இன்றைக்கி ஈவினிங் ஒரு 6 மணி இருக்குங்க. நல்ல மேகமூட்டத்தோட வானம் நல்ல கருக்கலாக இருந்தது. மழை வரக்கூடிய தருணமாக இருந்தது. ஜில்லுன்னு சார காற்று அடிக்கவும் கோழிகள் எல்லாம் வெளியே போய் விளையாடலான்னு சொல்லிட்டு ஆர்வமாக வெளியே ஒடியாந்துருச்சுங்க இந்த கிளைமேட்டை அனுபவிக்கிறதுக்கு. நம்மக்கிட்ட ஆல்ரெடி வாங்கிட்டு வந்த அந்த ஒரு சேவலோடு சேர்ந்து 5 பெட்டைகள் எப்பவுமே பிரியாமல் தாங்க இருக்கும். இந்த சேவல் அந்த 5 பெட்டைகளை யாருக்குமே விட்டு கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த 5 பெட்டைகளும் வேறு எந்த சேவல் கூடயும் சேரவும் சேராதுங்க. இதுதான் நம்ம பண்ணையில் வழக்கமாக இருக்கிற விஷயம். இந்த சேவல் சாதாரண சேவல் கிடையாதுங்க. வர எல்லா சேவல்கிட்டையும் தன்னோட திறமையை காட்டுறங்கிற பேரில் எல்லா சேவல்கிட்டையும் சண்டை பிடிச்சி தன்னோட முகத்தை எப்பவுமே காயமாக்கிக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் இதோட வேலை. இந்த பெட்டை கூட ஏதாவது ஒரு சேவல் வந்து பக்கத்துக்கு வந்துச்சுன்னா உடனே ஓடி போயிட்டு அது கூட சண்டை பிடிக்கிறது தான் இதோட வேலைங்க. எப்பவுமே பிரியாமல் 5 பெட்டையோட இந்த ஒரு சேவல் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். சேவல் பிரிஞ்சு போனாலும் பெட்டை அது கூட ஓடிடும், பெட்டை பிரிஞ்சு போனாலும் சேவல் அது கூட ஓடிடும். இந்த பெட்டையை சுற்றி கவனிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். பாருங்கள், ஒரு சேவல் வந்து அப்படியே அது பக்கத்துக்கு வர மாதிரி இருந்தது. இது முகத்தை திருப்பினவுடனே அந்த பக்கம் திரும்பி ஓடிடுச்சு. அந்த சேவலை கண்டா எல்லா சேவலுக்குமே பயங்க. மொரட்டு சேவல்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கோழிகளும் ஈவினிங் ஒரு 4 மணி ஆயிடுச்சுனாலே போதுங்க, வெளியில் போய் ஃபுல்லாகவே மேய ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி தாங்க இந்த கூண்டை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக நம்ம கோழிகள் வந்து வெளியே போகிறதில்ல. கூண்டையே தான் சுற்றி சுற்றி செட்டையே தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம் எப்போ பார்த்தாலும். கோழிகளை வெளிமேய்ச்சலுக்கு விடணும்னு நினைக்கிற எல்லாருமே இது போல் பசுமையான இடத்த இருந்ததுன்னா அதை எதுவுமே பண்ணாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. கோழிகள் மேயறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். சில பேர் வந்து பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே ஜேசிபியை வச்சு ஃபுல்லாக நிரவி வச்சுருவாங்க. மட்டமாக எதுவுமே பச்சை இல்லாத மாதிரி பண்ணிவிடுவாங்க. அது மாதிரி பண்ணிடாதீங்க. அங்கே இருக்கிற தேவையில்லாத விஷ செடிகளை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி எல்லா பச்சையும் அப்படியே விட்டுருங்க. கோழிகள் இந்த மாதிரி ஈவினிங் நேரத்தில் போயிட்டு வெளியில் மேயறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இந்த பச்சை மட்டும் இதுக்கு வந்து முக்கியம் இல்லைங்க. இது மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா தான் புழு பூச்சிகள் நிறைய உற்பத்தி ஆகும். அதை வந்து அது பொறுக்கி சாப்பிட்றதுக்கும் நல்ல வசதியாக இருக்கும். அதனால் பண்ணையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இடத்த சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி புல்கள் வந்து இருந்ததுன்னா அதை அப்படியே நீங்கள் விட்டுருங்க. அது கோழிகள் மேயறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா பசுமையாகவே இருந்ததுங்க. நம்ம வீடியோ போடுற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடம் நல்லா பசுமையாக இருந்தது. இப்போ கொஞ்ச நாளாக பயங்கரமான வெயிலுங்க. இந்த வெயிலோட தாக்கத்தினால நிறைய புல் வந்து ஃபுல்லாகவே காஞ்சிடுச்சு. இப்போ அடுத்து மழை சீசன் வரப்போது நல்லா குப்புன்னு வந்துருங்க பசுமை. மேயறதுக்கு அதுக்கு தகுந்த நல்ல வசதி இங்கே வந்துடும்.
பொதுவாகவே நாட்டுக்கோழி வளர்க்குறதுங்கிறது வெளி மேய்ச்சலில் தான் கட்டாயமாக நீங்கள் வளர்க்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் வெளி மேய்ச்சலில் வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால் தீவன செலவை குறைக்க முடியும். தீவன செலவு குறைக்கிறது மட்டும் இதில் முக்கியம் இல்லைங்க. அது வெளி மேய்ச்சலுக்கு போனால் தான் அதனோட உடலமைப்பு வந்து நல்ல கட்டுக்கோப்பாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது நாட்டுக்கோழியே. வாங்க வரவங்களும் அந்த ஒரு அமைப்பை தான் எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளி மேய்ச்சலில் விட்டு இது போல் புல்களில் நல்ல மேய விடுங்க. அதுக்கு தேவையான தீவனங்கள் எல்லாமே அதுவே சாப்பிட்டுக்கும். நமக்கும் தீவனம் வந்து ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கும். இந்த நாட்டுக்கோழி பண்ணை தொழிலுக்கு வரவங்களுக்கு நான் சொல்கிற சஜஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரிஜினல் ப்ரீடாக தேர்ந்தெடுத்து ஏதாவது ஒரு ரகத்தை தேர்ந்தெடுத்து வளர்த்துருங்க. ஏன்னா நீங்கள் இதில் வந்து மிக்சிங்கில் வந்து சிறுவிடை, பெருவிடை, இடைவிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்சிங்கில் வளர்த்திங்கன்னா வாங்க வரவங்களுக்கு ஒரே ப்ரீடாக நம்மளால் கொடுக்க முடியாது. மேக்ஸிமம் வாங்க வரவங்க ஏதாவது ஒரு ரகத்தை தேர்ந்தெடுத்து தான் வாங்குறதுக்குன்னு வருவாங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி மிக்சிங் நம்ம வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா கிராஸ்ன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து வாங்க மாட்டாங்க. அதனால் எப்பவுமே ஒரே ப்ரீடை தேர்ந்தெடுத்து வளங்க. அது உங்களுக்கு நல்ல மார்க்கெட்டிங் இருக்கும். டிமாண்ட் நிறையவே இருக்குது. இந்த நாட்டுக்கோழியில் சிறுவிடை பெருவிடைக்கு நிறையவே டிமாண்ட் இருக்குது. பெருவிடை வளர்க்குறதுங்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு பிடிச்ச வேலைங்க. அது தினமும் நீங்கள் வந்து பராமரிப்பு செலவு நிறையவே இருக்குது, பராமரிப்பு வேலைகளும் நிறையவே இருக்குது. சிறுவிடையில் அப்படி கிடையாது, உங்களுக்கு வேலை ரொம்ப கம்மி. சிறுவிடையில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த ஒர்க்கை வந்து விடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அதை பண்ணிக்கிட்டே இதை பார்ட் டைமாக பண்ணலாம். எப்போ உங்களுக்கு இந்த வேலையை நம்ம ஃபுல் டைமாக பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் அப்போ பண்ணால் போதும். ஆனால் பெருவிடையை நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கனாலே மற்ற வேலைகளை கண்டிப்பாக செய்ய முடியாது. உங்களுக்கு ஃபுல் டைமும் நீங்கள் அதிலேயே வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் எப்போவுமே சிறுவிடையை தான் சஜஸ்ட் பண்ணுவேன். நானும் அதை தான் தேர்ந்தெடுத்திருக்கேன். நீங்கள் அதை தேர்ந்தெடுத்து வளர்க்கும்போது உங்களுக்கு வேலைகள் குறைவு. அதனால் நான் சஜஸ்ட் பண்ணுறது இந்த சிறுவிடையை தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.